வணக்கம் மக்களே. 2026 தேர்தல் நெருங்கிருச்சு. இன்னும் 4 மாசங்கள் தான் இருக்கு. இந்த தேர்தலில் ஊழல் நிறைந்த டிஎம்கே, பாசிசத்துக்கு தோள் கொடுக்கும் ஏடிஎம்கே, மதவாதத்தை முன்னிறுத்தக்கூடிய பிஜேபி, அப்புறம் புதுசாக வந்த டிவிகே, இந்த கட்சியில எல்லாம் போட்டியிட போறாங்க. இவங்க கூட சேர்ந்து நாம் தமிழர் கட்சியும் போட்டியிட போறாங்க. நேற்று வந்து விஜய் அவர்கள் கூட ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு டிபேட் ஷோ நடத்துறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்காதா? ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் முதலமைச்சர் ஆக முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக முடியும். எப்படின்னு கேட்குறீங்களா மக்களே? அந்த எப்படிங்கிற இன்ட்ரெஸ்டிங்கான வார்த்தையை தான் இந்த வீடியோவில் நம்ம பிரேக் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம். 100% அண்ணன் சீமான் அவர்கள் சிஎம் ஆகலாம், அதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதை விட அதிகமாக சவால்களும் இருக்கு. 2016 நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் வெறும் 1%. 2019 அது 3% மாறுது. 2021 5%. கடந்த தேர்தல் 2024 8% ஆகுது. இந்த வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் தமிழ் தேசியம். அண்ணன் சீமான் அவர்களுடைய தமிழ் தேசியம் பேசும் முறை, தமிழ் தேசியத்தை தொடர்ந்து முன்னெடுக்கிறது, ஜாதி மதம் பேதம் இல்லாத போட்டிகள், 234 தொகுதியிலும் சரிபாதி பெண்களுக்கு 50% பெண்களுக்கு வேட்பாளர்களாக அறிவிக்கிறது. இது எல்லாமே நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்காற்றிருக்கு. ஆனால் இது மட்டுமே போதுமான்னு கேட்டால் கிடையாது. எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாமல் நம்ம தனிச்சு போட்டியிடும் பொழுது தனித்துவம் பெறதுக்கு குறைஞ்சது 20% வாக்குகள் வேணும். அதை நோக்கிய பயணம் நாம் தமிழருக்கு இப்போ ரொம்ப ரொம்ப அவசியம். இதை தாண்டி ஆட்சி அமைக்கணும் அப்படின்ற ஒரு இலக்குக்கு போறதுக்கு குறைஞ்சது 40% வாக்கு வேணும். இந்த வாக்கு சதவீதத்தை எட்டும் போது கண்டிப்பா நாம் தமிழர் கட்சியால் ஆட்சி அமைக்க முடியும். அண்ணன் சீமான் அவர்களால முதலமைச்சராக முடியும். அது எப்படி, அதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ் தேசியத்தை தாண்டி வேலை வாய்ப்புகள், ஊழல் எதிர்ப்பு, இதுல நாம் தமிழர் கட்சிகள் இன்னும் அதிகமாக கவனம் செலுத்தணும். எங்க கட்சி ஆட்சிக்கு வந்த வேலை வாய்ப்பு எந்த அளவுல விருத்தி பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிறத இளைஞருக்கு முழுசா போய் சேர்ற அளவுக்கு அவங்க பிரச்சாரத்தை முன்னிறுத்தணும். அடுத்ததாக சுற்றுச்சூழல் சார்ந்த அரசியல். அது அண்ணன் இப்பயுமே அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. இந்த மாடுகளுக்கான மாநாடு, மரங்களுக்கான மாடு, மலைகளுக்கான மாநாடு, கடல்களுக்கான மாநாடு, இதெல்லாம் பண்றாரு. ஆனால் இதையும் தாண்டி மக்களுக்கான அரசியலை இன்னும் வேகமாக முன்னெடுத்துட்டு போறதுக்கான முயற்சிகளில் அண்ணன் சீமான் அவர்கள் ஈடுபடணும். 234 தொகுதியிலும் வேட்பாளர்களை அறிவிக்க போறோம். அப்படி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அதற்கான பிரச்சாரங்களை இன்னும் அதிகப்படுத்தணும், வேகப்படுத்தணும். ஒவ்வொரு மண்டலத்திலையும் குறைஞ்சது ஒரு 10,000 இளைஞர்களை புதுசாக கட்சியில எடுத்து அவங்களுக்கு அரசியல் பயிற்சி கொடுத்து அவங்கள முறையாக அரசியல் படுத்துறது நாம் தமிழர் கட்சிக்கு இன்னும் கூடுதல் வளம் சேர்க்கும். இது மட்டும் இல்லாமல் முக்கியமாக டிஜிட்டல் பிரச்சாரம் பண்ணணும். ட்விட்டராக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற இளைஞர்களை நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிற வண்ணம் பிரச்சாரங்களை முன்னெடுக்கணும். நாம் தமிழர் கட்சியோட கொள்கை என்ன, எதை நோக்கி அவங்களோட அரசியல் போகுது அப்படிங்கிறத இளைஞர்கள் எளிமையாக புரிஞ்சுக்கிற அளவுக்கு இளைஞர்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்து இளைஞர்களை நாம் தமிழர் கட்சி பக்கம் கொண்டு வர கூடிய முக்கியமான கடமையும் அண்ணன் சீமான் அவர்கள் இன்னும் வேகப்படுத்தி செய்யணும்.
குடும்ப அரசியல்களை முழுமையாக எதிர்க்கணும். அந்த அரசியலை முழுமையாக ஒடுக்கிறதுக்கான முயற்சிகளையும் அண்ணன் சீமான் அவர்கள் முயற்சி எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் சமத்துவ அரசியல், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற கோட்பாடை அண்ணன் ஆல்ரெடி பயன்படுத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு தான் அதை விஜய் அவர்கள் முன்னிறுத்தி அரசியலை ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் அண்ணன் சீமான் அவர்களை விட விஜய் அவர்கள் அதை முறையாகவும் இன்னும் ரொம்ப வேகமாகவும் பண்றதுனால தான் அந்த கட்சியோட வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் அந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்ற கோட்பாடை இன்னும் வேகப்படுத்தணும், இன்னும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான முயற்சிகளை ஈடுபடுத்தணும். இது மட்டும் இல்லாமல் காவிரி முல்லை பெரியாறு பிரச்சனைகளை மையப்படுத்தி சுற்றுச்சூழல் அரசியலை முன்னெடுக்கணும். ஊழல் இல்லாத ஆட்சி, திறமையின் அடிப்படையில் பெண்களுக்கான வேலை வாய்ப்பு, பிரிவினை இல்லாத, முக்கியமா இது வரைக்கும் இந்த திராவிட கட்சிகள் பண்ணக்கூடிய பிரிவினை அரசியலை சுக்குநூறா உடைச்சி போட்டுட்டு பிரிவினை அரசியல் இல்லாமல் தமிழ் மறுமலர்ச்சி ஒற்றுமை அரசியல், தமிழ் தேசிய அரசியலை முழு மூச்சோட முன்னிறுத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தால் கண்டிப்பாக அண்ணன் சீமான் அவர்களால் முதலமைச்சர் ஆக முடியும். அது 2026 முடியுமான்னு கேட்டீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி. ஆனால் கண்டிப்பாக இது எல்லாமே முறையாக அண்ணன் சீமான் அவர்கள் பின்பற்றினால், முறையான கொள்கைகளையும் முறையான வழிகளையும் வகுத்தால் 2026 இல்லைனாலும் பரவாயில்ல, 2031 இருக்கலாம், 36 இருக்கலாம், கண்டிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில் நாம் தமிழர் ஆட்சி அமையும். அண்ணன் சீமான் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற வாய்ப்புகள் 100% பிரகாசமாக தெரியும். ஆனால் இதெல்லாம் முடிவு பண்ணக்கூடியது மக்கள். நீங்க சொல்லுங்க மக்களே, நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வாக்களிப்பீங்களா? அல்லது 2026 தேர்தலில் நீங்க வாக்களிக்கக்கூடிய கட்சி எது, எந்த கட்சிக்கு நீங்க வாக்களிப்பீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கலாம், செக் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம வீடியோ சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் உடனே கொண்டே அவங்களை வந்து சேரும். அண்ட் அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம்.